வணக்கம், welcome to varaikalai. நான் sukumar swaminathan. இந்த video Adobe InDesign for Beginners சீரீஸில் இது போல் ஒரு காம்ப்ளெக்ஸான டேபிளை அடோப் இன்டிசைனில் எப்படி கிரியேட் பண்ணுறதுன்னு ரியல் டைமில் பொறுமையாக எந்தவித ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் மோஷனும் இல்லாமல் பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு டேபிளை நம்ம எப்படி பண்ணுறது? முதல்ல நம்ம டேபிள் ரோஸ் அண்ட் காலம்ஸ் நம்ம பேசிக்காக க்ரியேட் பண்ணலாம். அப்ராக்சிமேட்டாக நம்ம ரோஸ் அண்ட் காலம்ஸ் இதை கவுண்ட் பண்ணிப்போம். Seven rows and six columns இருக்குது. நம்ம கூட குறைச்சல் நம்ம எடிட் பண்ணிக்கலாம். ஸோ முதல்ல seven rows and six column. Type tool எடுத்துகிட்டு ஒரு டெக்ஸ்ட் ஃப்ரேம் போடுறேன், மார்ஜின் டு மார்ஜின். இப்போது டேபிள் மெனுவில் insert table. So seven rows and six columns. Header ரோஸுன்னு தனியாக எதுவும் வேண்டாம். So zero. Okay, இப்போ நமக்கு க்ரியேட் ஆகிடுச்சு. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி நம்ம இந்த எட்ஜஸை ஹைட் பண்ணிடலாம். Control H, hide edges. View மெனுவில் இங்கே எக்ஸ்ட்ராஸில் இருக்கும் ஹைட் ஃப்ரேம் எட்ஜஸ். இப்போ கொடுத்துட்டிங்கன்னா இந்த எட்ஜஸ் இல்லாமல் நமக்கு கிளியராக தெரியும். அந்த டேபிளில் பர்டிகுலராக ஒர்க் பண்ணும்போது நம்ம ஃபுல்லாக ஸ்ட்ரோக்ஸ் லைன்ஸில் தான் ஒர்க் பண்ணுறோம். அப்போ இந்த எட்ஜஸ் இருந்தால் நிச்சயமாக நமக்கு கலர் கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்கும். அதனால் நான் அதை ஹைட் பண்ணிட்டேன். ஸோ முதல்ல நம்ம ரோ ஹைட்ஸ் கொஞ்சம் செட் பண்ணிக்கலாம். முதல் ரோ கொஞ்சம் பெருசாக இருக்குது. கிளைண்ட் நேம், அட்ரஸ், ஜிஎஸ்டி இந்த தகவல்கள் இந்த மூணில் வரப்போகுது. நான் இதை வந்து ரைட் கிளிக் பண்ணி ஒரே காலமாக மர்ஜ் செல்ஸ் கொடுத்துட்றேன். அதே போல் இந்த பக்கம் invoice நம்பர் அண்ட் டேட் வருது. ஸோ இது மூணுத்தையும் செலக்ட் பண்ணிவிட்டு ரைட் கிளிக் மர்ஜ் செல்ஸ் கொடுத்துட்றேன். அடுத்தது serial number, description of goods, H S N code இந்த மாதிரி மூணு இருக்குது இந்த பக்கம். ஸோ சீரியல் நம்பருக்கு ஒரு சின்ன காலம் ஸ்பேஸ் இருந்தால் போதும். அடுத்து டிஸ்கிரிப்ஷன் ஆஃப் கூட்ஸ் கொஞ்சம் பெருசு இருக்கலாம். அடுத்து ஹெச்எஸ்என் கோட் கொஞ்சம் சின்னது இருக்கலாம். இந்த பக்கம் குவான்டிட்டி அதே போல் சின்னது இருக்கலாம். ரேட் கொஞ்சம் சின்னது இருக்கலாம். அமௌண்ட் பெருசாக இருக்கலாம். இது நம்ம டிசைன் ப்ராசஸில் எடிட் பண்ணிகிட்டே தான் இருப்போம். ஸோ நோ ப்ராப்ளம், நம்ம எடிட் பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷன் கூட கொஞ்சம் பெருசு வச்சுக்கிறேன். அடுத்து இந்த டீட்டெயில்ஸ் வர இடம் கொஞ்சம் பெரிய காலம் வேணும். ஸோ இந்த பக்கம் நான் கொஞ்சம் பெருசு பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம டைப் பண்ண ஆரம்பிக்கலாம். நமக்கு டேபிள் ஃபுல்லாக டெக்ஸ்ட் யூனிஃபார்மாக வரணும். அதனால் விண்டோவில் ஸ்டைல் மெனுவில் பேராகிராஃப் ஸ்டைல்ஸ் எடுத்துக்கிறேன். ஒரு பேசிக் பேராகிராஃப் க்ரியேட் பண்ணுறேன். Paragraph style one. So ஒரு ஃபாண்ட் செட் பண்ணுறேன். Roboto condensed regular twelve point. Okay, right click redefine style. So இது பேராகிராஃப் ஸ்டைல் ஒன் ஆகிடுச்சு. இப்போ நான் டிஃபால்ட்டாக எல்லா செல்லையும் செலக்ட் பண்ணிவிட்டு இந்த பேராகிராஃப் ஸ்டைல் ஒன்னை கிளிக் பண்ணுறேன். நம்ம எந்த செல்லில் போய் டைப் பண்ணாலும் நமக்கு அந்த ஃபாண்ட் அந்த பேராகிராஃப் ஸ்டைல் நமக்கு அப்ளை ஆகிடும் டிஃபால்ட்டாக. ஸோ ஃபஸ்ட்டு கிளைண்ட் நேம், அடுத்தது பார்த்திங்கன்னா அட்ரஸ், அடுத்தது ஜிஎஸ்டிஐஎன் நம்பர். ஒருவேளை நம்ம இங்கேயே டைப் பண்ணி நம்ம பிரிண்ட் எடுக்கணும், இந்த ஃபீல்ட்ஸ்லையும் நம்ம டைப் பண்ண வேண்டிய அவசியம் நமக்கு ஏற்படுதுன்னா இதை எஸ்கேப் அடித்து செலக்ட் பண்ணிவிட்டு ரைட் கிளிக் ஸ்பிளிட் செல் வெர்டிக்கலின்னு ரெண்டாக டிவைட் பண்ணிக்கிறேன். ஸோ that நம்ம இங்கேயும் வந்து டீட்டெயில்ஸ் டைப் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே அட்ரஸ்க்கு ரெண்டு லைன் இருக்குது. ஸோ இப்போ இங்கேயே வந்து நம்ம எஸ்கேப் அடிச்சுட்டு ஸ்ப்ளிட் செல் ஹரிசான்டலி கொடுக்குறேன். இன்னொரு முறை செலக்ட் பண்ணிவிட்டு right click split cell horizontally, திரும்ப இங்கே எஸ்கேப் அடித்து செலக்ட் பண்ணிவிட்டு ஸ்ப்ளிட் செல் ஹரிசான்டலி. இப்போ நம்ம தேவைன்னா இங்கே கிளைண்ட் நேம் டைப் பண்ணிக்கலாம், இங்கே அட்ரஸ், இங்கே அட்ரஸ், இங்கே ஜிஎஸ்டி நம்பர் டைப் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இது எல்லாத்தையும் செலக்ட் பண்ணிவிட்டு நமக்கு டேபிளில் கொடுத்துருக்கிற மாதிரி இது டாட்டட் லைன்ஸாக வர வைக்கணும். கண்ட்ரோல் ப்ளஸ் ஜூம் பண்ணிக்கிறேன். நமக்கு இந்த ஸ்ட்ரோக் தேவையில்லை. ஸோ இந்த ரைட் சைட் ஸ்ட்ரோக்கை மட்டும் செலக்ட் பண்ணுவோம், மற்ற இடங்களை டீசெலக்ட் பண்ணுறோம். ஸோ இந்த ரைட் சைட் ஸ்ட்ரோக்கை செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே ஜீரோ பாயிண்ட் கொடுக்குறேன். ஸோ அது பார்த்திங்கன்னா காணா போயிடுச்சு. இப்போ இந்த மிடில் ஸ்ட்ரோக்ஸ்லாம் நமக்கு டாட்டட் லைனில் வந்திருக்கு. ஸோ எல்லாத்தையும் செலக்ட் பண்ணுறேன். ஜஸ்ட் மிடில் ஸ்ட்ரோக் மட்டும் செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே டாட்டட் பேட்டர்ன் கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு அதே போல் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து இந்த இடத்துல டைப் பண்ணுறோம் invoice நம்பர், invoice டேட். உங்களுக்கு தேவைப்பட்டால் இந்த இடத்துல நம்ம செஞ்ச மாதிரி இந்த செல்லுக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்தது இந்த ரோவில் இருக்க டீட்டெயில்ஸ் டைப் பண்ணுறோம். சீரியல் நம்பர், இடம் பத்தலை, ஸோ கொஞ்சம் பெருசு பண்ணி தருவோம். அடுத்து டிஸ்கிரிப்ஷன் ஆஃப் குட்ஸ், அடுத்து ஹெச்எஸ்என் கோட், இதுக்கும் இடம் பத்தலை, ஸோ கொஞ்சம் காலமை எக்ஸ்டெண்ட் பண்ணி தரோம். அடுத்தடுத்த ஃபீல்ட்ஸ் நம்ம மூவ் பண்ணுறதுக்கு டேப் அடிக்கணும். ஒருவேளை நீங்கள் இந்த வீடியோ முதல்ல பார்க்குறீங்கன்னா இந்த டேபிள் சீரிஸில் நம்ம பண்ணியிருக்க முந்தைய வீடியோ பார்த்தீங்கன்னா இதில் நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். Again tab, rate, tab, amount. So இந்த செல்லில் டோட்டல், இந்த செல்லில் எஸ்ஜிஎஸ்டி நைன் பர்சன்ட், இங்கே சிஜிஎஸ்டி நைன் பர்சன்ட், இங்கே கிராண்ட் டோட்டல். ஸோ அகைன் இங்கே டோட்டல் வரைக்குமே மர்ஜில் இருக்குது. ஸோ இந்த செல்லை செலக்ட் பண்ணி மர்ஜ் செல்ஸ், அகைன் இதையே நம்ம அடுத்தடுத்த செல்ஸ்க்கும் ரிப்பீட் பண்ணுறோம். போட்ட ரோஸ் நமக்கு பத்தலை, கீழே நமக்கு ரோஸ் தேவைப்படுது. So right click, insert row. இன்னும் ஒரு ரெண்டு ரோ தேவைப்படுது, டூ ரோஸ். ஸோ இந்த row right click, merge cells, total in words, இங்கே டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ், இங்கே ஆத்தரைஸ் சிக்னேட்டரி. பட் இது கொஞ்சம் பெரிய ஒரு காலமாக இருக்குது. இது ரெண்டுத்தையும் செலக்ட் பண்ணிவிட்டு மர்ஜ் செல்ஸ், ஆத்தரைஸ்ட் சிக்னேட்டரி. இப்போ நம்ம டைப் பண்ணுறதெல்லாம் முடிச்சிட்டோம். கொஞ்சம் அலைன்மெண்ட்ஸ் பண்ணலாம். இங்கே டெக்ஸ்ட் வந்து லெஃப்ட் அலைனில் இருக்குது, centre alignment, control shift C shortcut.
இது எல்லாமே அதே போல் கண்ட்ரோல் ஷிஃப்ட் சி. இந்த ரோ நம்ம கொஞ்சம் ஹைட் இன்க்ரீஸ் பண்ணலாம். இதே போல் சிமிலரான ரோஸ்க்கு அதே ஹைட் கொடுத்தோன்னா கொஞ்சம் கன்சிஸ்டண்ட்டாக நம்ம டிசைன் இருக்கும். ஸோ கிட்டத்தட்ட இந்த ரோவும் நம்ம அதே ஹைட்டில் ஃபாலோ பண்ணணும். அது எப்படி பண்ணுறது? விண்டோ மெனுவில் டைப்ஸ் அண்ட் டேபிள்ஸ், இதில் வந்து நம்ம டேபிள் மெனு எடுக்கிறோம். இங்கே வந்து நம்ம ஏற்கனவே போன வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண மாதிரி இதை மட்டும் செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே எக்ஸாக்ட்லி அப்படின்னு கொடுத்துட்டு இங்கே டென் எம்எம் கொடுக்குறேன். ஸோ டென் எம்எம் ஹைட் அங்கே வந்துடும். அதே போல் இந்த பர்டிகுலர் ரோவை நான் எஸ்கேப் அழுத்தி செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே அகெயின் எக்ஸாக்ட்லி இங்கே டென் எம்எம் கொடுக்குறேன். ஸோ அந்த ரெண்டு ரோவும் டென் எம்எம்மில் கரெக்டாக இருக்கும். நம்ம லெஃப்ட் ரைட் சென்டர் அலைன்மெண்ட் பண்ணியிருக்கோம். அதே போல் இங்கே டாப் சென்டர் பாட்டம் இந்த அலைன்மெண்ட்டையும் நம்ம கவனிக்கணும். இந்த மாதிரி மேலே டெக்ஸ்ட் ஒட்டிகிட்டு இருக்கிறது அவ்வளோ ப்ரொஃபஷனலாக இல்லை, கொஞ்சம் சென்டராக இருந்தால் பார்க்க நல்லாயிருக்கும். ஸோ இதை வந்து நான் செலக்ட் பண்ணிவிட்டு right click cell options text அப்படின்னு கொடுக்குறேன். இங்கே வெர்டிக்கல் ஜஸ்டிஃபிகேஷன் அலைனில் அலைன் சென்டர் ஓகே கொடுத்துட்டோன்னா நம்ம பார்த்தோம்னா நமக்கு செல்லுக்கு அலைன்மெண்ட் சென்டரில் வந்துருச்சு. ஆனால் நம்ம இது செலக்ட் பண்ணியிருக்கக்கூடாது, இந்த ரெண்டு செல்லுமே சென்டர் வந்துருச்சு. No problem. Right click cell options text, இந்த ரெண்டு செல்லுக்கு மட்டும் அலைன் டாப். பட் ஆனால் அது மேலே ரொம்ப ஒட்டிகிட்டு இருக்க மாதிரி இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம கொஞ்சம் இன்செர்ட் கொடுக்கலாம். ஸோ இந்த இன்செர்ட்டில் நம்ம இந்த செயினை அன்செயின் பண்ணிவிட்டு டாப்பில் மட்டும் நம்ம கொஞ்சம் பாயிண்ட்ஸ் கொடுக்குறோம். அது இன்டென்ட் ஆகியிருக்கு. நம்ம டேபிள் ரெடி ஆகிடுச்சு. நம்ம மேலே இருக்க டெக்ஸ்ட் வைக்கிறோம். ஆல் ப்ரெஸ் பண்ணி ட்ராக் பண்ணுறேன். Control C control V, shift W அழுத்தினோன்னா நமக்கு ப்ரிவியூ வரும், ஃபுல் ஸ்க்ரீன் ப்ரிவியூ. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரியல் டைமில் எந்த ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் மோஷனும் இல்லாமல் இந்த டேபிளை நம்ம ரீக்ரியேட் பண்ணியிருக்கோம் அடோப் இன்டிசைனில். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறேன். இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குன்னா நிச்சயமாக கமெண்ட்டில் குறிப்பிட மறக்காதீங்க. உங்களுக்கு ஒருவேளை வேறு டேபிள் ஸ்டைல் எது எப்படி பண்ணுறதுன்னு உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட்டில் குறிப்பிடுங்க. நம்ம அடுத்த வீடியோக்களில் அதை செய்ய முயற்சி பண்ணுவோம். உங்களுக்கு அடோப் இன்டிசைனை அட்வான்ஸ் லெவல் ப்ரொஃபஷனலாக கற்றுக்கணும்னா ஒன் டு ஒன் முறையில் தனிப்பட்ட முறையில் நான் ஒவ்வொருத்தருக்காக ஆன்லைன் ட்ரைனிங் வழங்கிட்டு இருக்கேன். அது தொடர்பான தகவல்கள் வேணும்னா நீங்கள் என்னை அணுகலாம். என்னுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அடோப் இன்டிசைன் மட்டும் இல்லாமல் ஃபோட்டோஷாப், இல்லஸ்ட்ரேட்டர், ப்ரீமியர் ப்ரோ போன்ற சாஃப்ட்வேர்கள்லையும் நான் ட்ரைனிங் வழங்கிட்டு இருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். அதே போல் உங்கள் ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், கலீக்ஸ்க்கு கூட இது பயனுள்ளதாக இருக்கலாம். அதனால் ஷேர் பண்ண மறக்காதீங்க. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் varaikalaiயில் சந்திப்போம். sukumar swaminathan.